சிவகங்கை திருப்புவனம் அஜித்குமாருடைய கொலை வழக்கு சம்பந்தமாக நம்ம ஒரு காணொலியை பதிவு செஞ்சோம். அது பதிவு செய்யும் போது நம்ம சொன்னோம், நீதிமன்றம் வந்து கஸ்டடியல் டெத்து இந்த ஆட்சி அமைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இப்போ வரைக்கும் இருபத்தஞ்சு கஸ்டடியல் டெத்து இருக்கு. காவல்துறை சித்திரவதையில உயிரிழந்தவங்க இருபத்தஞ்சு நபர்கள் இருந்துச்சு. ஆனால் மக்கள் கண்காணிப்பத்துடைய தலைவர் வந்து மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் ஹென்றி தீபன் அவர்கள் இருபத்தஞ்சு கிடையாது முப்பத்தி ஒண்ணு அப்படின்னாங்க. ஆனா நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா முப்பத்தொன்னும் கிடையாதுங்க, தினம் தினம் ஒரு காவல் நிலையத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள் ஏதோ ஒரு காவல் நிலையத்துல ஒரு பொதுமக்களாகிய ஒரு நபர் கஸ்டடியல் டார்ச்சரை அனுபவிக்கிறாரு. இது யாருக்கும் தெரிவதில்லை, இது தெரிந்தே நடக்கு. அவருடைய மேல் அலுவலருக்கோ டிஎஸ்பிக்கோ எஸ்பிக்கோ தெரிந்தே நடக்கு. இதை மேல் அலுவலருக்கு சொல்ல தவறுறாங்க. யார் அப்படின்னா அந்த எஸ்பி சிஐடியா இருக்கக்கூடியவங்க சொல்ல தவறுறாங்க. அதனால எஸ்பி சிஐடி வந்து இன்ஸ்பெக்டருடைய கட்டுப்பாட்டுல போகக்கூடாது, முழுக்க முழுக்க எஸ்பியின் கட்டுப்பாட்டுல இருக்கணும். அவங்கள நீங்க அறிவுறுத்தணும், அங்க என்ன நடந்தாலும் உடனடியாக எங்களுக்கு தகவல் கொடுக்கணும்னு சொல்லி பல கஸ்டடியல் டெத்துல தவறு இழைத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த எஸ்பி சிஐடியா தான் இருப்பாங்க. அப்ப எஸ்பி சிஐடியும் அந்த வழக்குல ஒன் ஆஃப் the வீட்டு உள்ள கொண்டு வரணும், அக்யூஸ்டா கொண்டு வரணும். அதை செய்ய தவறுறாங்க. எஸ்பி சிஐடி சரியாக இருந்தா இந்த கஸ்டடியல் டெத் இருக்குமா? இன்ஃபர்மேஷன் போகல எஸ்பிக்கும் டிஎஸ்பிக்கும். ஏன் இதை செய்ய தவறுறாங்க? அதனால வந்து பாத்தீங்கன்னா இதை சொல்லி நம்ம முடிக்கல. இன்னைக்கு ஒரு வீடியோ, பரபரப்பான ஒரு வீடியோ. தேனில ஒரு நபரை வந்து அடிச்சு சித்திரவதை பண்ணக்கூடிய நபர், அதை ஃபர்ஸ்ட் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. நாங்க அவரை வந்து அட்ராசிட்டி பண்ணாரு அப்படின்னா அட்ராசிட்டி பண்ணா எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, டூ நைன்டி ஃபோர் பி போட்டிருக்கீங்க. இல்ல அப்படின்னா பொது செவன்டி ஃபைவ் போடுங்க, பொது வழியில இது பண்றாரு அப்படின்னு குந்தகம் விளைவிக்கிறாருன்னு. இதெல்லாம் விட்டுட்டு உங்களை அடிக்க சொல்லி யார் கொடுத்தா? அதை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு உடனடியாக ஐந்து காவலர்கள் வந்து ஆயுதப்படைக்கு மாத்துறாங்க. இப்ப பணியிட மாற்றம் செய்யப்படுறாங்க. என்ன ஒரு பூசி முழுகிற வேலை, எங்க இருந்து இதெல்லாம் கத்துக்கிட்டு வாரீங்கன்னு தெரியல. உங்களுடைய காவல்துறையில இருக்கக்கூடிய அந்த பள்ளியில இதைத்தான் சொல்லி தராங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ட்ரைனிங் பீரியட்ல எப்படியெல்லாம் மாத்தணும், எப்படியெல்லாம் பொய் சொல்லணும், எப்படியெல்லாம் பொதுமக்களை ஏமாத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்க கத்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லா காவலர்களையும் சொல்லலை, எனக்கு நண்பர்கள் இருக்காங்க, நிறைய நபர்கள் நியாயமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இதெல்லாம் அந்த தவறுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய காவலர்களுக்கு குற்றம், கட்டாயம் குற்ற உள்ள நெஞ்சு குரு இருக்கும்ன்ற மாதிரி உங்களுக்கு கட்டாயமாக நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு மனதளவுல ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தும். தயவுசெய்து வந்து தவறு செய்கிறவங்களுக்கு உடந்தையா இருக்காதீங்க, நேர்மையாக வேலை செய்யுங்க. உங்களுடைய பணி என்னவோ அதை நீங்க நேர்மையாக செய்யுங்க. உண்மையிலேயே அந்த பணிக்கான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு இருக்கும்.